என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு இன்று மட்டும் உன் அப்பாவை தள்ளிவிடக்கூடாது. ஏனென்றால் அப்பன் உனக்கு இன்று ஒரு பேரதிர்ஷ்ட செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட மாற்றத்திற்கான நேரத்தை குறித்து கொண்டு தான் வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த அற்புதத்தை கண்டு உன்னுடைய மனமும் மகிழ்ச்சி அடைய போகின்றது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. இனி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ கண்டு மிகுந்த மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எப்போது நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று ஏங்கி தவித்த என் பிள்ளைக்கு இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் என் தலையை தப்பித்து வர முடியாமல் நீ ஏங்கி நின்றதோ உன் மனம் வருத்தப்பட்டு நின்றதும் எனக்கு நன்றாக தெரியும். இவையெல்லாம் கடந்து இனி உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி கொடுக்க போகின்றேன். எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் முடிவடைந்து அப்பாடா என்று என் பிள்ளை மூச்சு விடுகின்ற நேரத்தில் இந்த பிரச்சனை தொடர்ந்து வருகின்றது என்றால் இது எல்லாவற்றுக்கும் தீர்வினை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நானாக நாளைய தினம் மாறப்போகிறது. நான் உனக்கு குறித்து வைக்கின்ற நாளானது உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய போகிறது. அது என்னவென்றெல்லாம் நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாய் என்பதை உன் அப்பா சொல்கின்றேன். எவ்வளவு பெரிய மாற்றங்களை எல்லாம் உனக்கு ஏற்படுத்த போகிறேன் என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளையே உனக்கு இதைவிட வேற எந்த சந்தோஷமும் கிடையாது. பிள்ளையே, எவ்வளவு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க தெய்வமும் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறது. சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தால்தான் அதன் பிறகு கிடைக்கின்ற தெளிவு நல்லபடியாக இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளில் இருந்தும் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும். எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்த நீ இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய். என் பிள்ளையே, சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த அப்பாவின் ஆசீர்வாதம் பெற்று இதன் மூலமாக சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறாய். யார் நினைத்தாலும் நாளை உனக்கு கிடைக்க போகின்ற வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நாளை உன்னுடைய சந்தோஷத்தை யாருமே குறுக்கிட்டு தடுத்து நிறுத்தவும் முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நீங்காமல் இருக்கின்ற சோகங்கள் எல்லாம் நாளை உன்னை விட்டு விலை ஓடும். நீ எதிர்பார்த்த சந்தோஷம் நிச்சயமாக நிலைத்து நிற்கும். என் பிள்ளையே, பலவிதமான மாற்றங்களிலிருந்தும் நீ வெளிவர துடித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? எத்தனையோ திருப்பங்களை கண்டு வேதனைகளை கண்டு நீ துவண்டு நின்ற நேரத்தில் உன் அப்பா உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரத்தையும் நான் கொண்டு வந்துள்ளேன். என் தங்கமே, மனம் படுகின்ற ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் யாரையும் இனி நீ குறை சொல்லாதே. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் தேடாதே. உனக்குள் தான் எல்லாமும் இருக்கின்றது என்பதை மனதில் புரிந்து கொள். நிம்மதியும் சரி, கஷ்டமும் சரி, துன்பமும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு இந்த ஒரு நாள் இரவு மட்டும்தான் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய கஷ்டங்கள் இன்றோடு உன்னை விட்டு விலகிவிடும். பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் துவண்டு போய்விடுகின்றோம். மனதில் வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் தீர்வு உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற அந்த சிறு புன்னகையில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போயிருக்கும். பிள்ளையே, கஷ்டமும் துன்பமும் தொடர்ந்து வரும்போது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து உன்னால் வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு ஒரு சிறு புன்னகையை உன்னை பார்த்து கண்ணாடிக்கு முன் நின்று சிரித்து பார். நிச்சயமாக என் பிள்ளையின் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கும்.
நிலை
இதையும் நம்மால் கடந்து செல்ல முடியும். இந்த நொடியும் நம் வாழ்வில் கடந்து போகும். இது நமக்கு நிரந்தரம் அல்ல என்ற உணர்வு உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையால் இதையெல்லாம் சாதிக்க முடியும். என் குழந்தையால் இந்த விஷயத்தை நிச்சயமாக முடித்து நிமிர்ந்து நிற்க முடியும். குழந்தையே, உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். நினைத்தும் யார் வாழ்க்கையிலும் கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்று நீ எண்ணினால் இன்று உன் வாழ்க்கை உன் கைகளில் இருந்திருக்காது. நீ தெய்வத்தின் துணையை நாடினால்தான் இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றிருக்கிறார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ வணங்கிய அத்தனை தெய்வங்களும் நாளை உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார்கள். நீ செய்த பூஜைகளினால்தான் அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வருகின்றார்கள் என்பதை நீ எப்பொழுதுமே தெளிவாக நம்ப வேண்டும். என் தங்கமே, கவலைப்படாமல் இரு. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்த காலங்களை நினைத்து வேதனைப்படாதே. எல்லாவற்றிற்கும் நாளை விடியலில் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். நாளையோடு உன் வாழ்க்கையில் முடிவு பிறந்துவிடும். நீ அடைந்த அத்தனை பிரச்சனைகளும் வேதனைகளும் இதோடு உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லும். உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் உன்னை திரும்பி கூட பார்க்க நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெய்வங்கள் மிக பெரிய தண்டனைகளை கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, நன்றாக இருக்கின்றார்கள் என்று நீ அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாமல் நாம் இந்த நிலையிலாது இருக்கின்றோமே என்று எண்ணி நீ சந்தோஷப்படு. நிச்சயமாக உனக்கான நிம்மதி உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கான நல்ல நேரம் இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறது. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த ஒவ்வொரு சோதனைகளும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து நல்லபடியாக வாழ வைக்க போகிறது. இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுத்து விட போகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி, நீ அடைந்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போக போகிறது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என் குழந்தையே. நல்ல நிலையில் உன் வாழ்க்கையில் உருவாகிவிட்டது. எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு அமைய போகின்றது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்க போகின்றது. நாளைய மங்கள நாளில் நீ விடியலில் சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். நாளை நடக்கவிருக்கின்ற அற்புதங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை திரும்ப கொண்டு வரக்கூடியது என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் பெருமாளின் ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே இனி உன் வாழ்வில் நடக்கும்.